Hussaini sir. Hussaini sir வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷமாக எனக்கு அவர் நண்பர். அவர் ஒரு திறமையான கராட்டே வீரர், வில் வித்தையில் ஒரு பெரிய வீரர். அவர் ஒரு ஹீரோவாக வந்து சிற்பிங்கிற ஒரு படம் வந்து நடித்து, ஹீரோவாக நடித்து படம் எடுத்தார். நான் தான் அதில் ஃபைட் மாஸ்டர். என்ன சினிமா ஃபைட்டுங்கிறது அவருக்கு தெரியும். அப்போது நாங்கள் ஒய்எம்சியில் தான் ஃபைட் எடுக்கிறோம். ஃபைட் எடுக்கும்போது நான் சில கிக்ஸ்லாம் அடிக்கும்போது அவர் கேட்டார், என்ன பெல்ட்டு அப்படின்னு கேட்டார். நான் சும்மா சினிமா ஃபைட்டுன்னு நினச்சிட்டார். அப்போ நான் சொன்னேன் செகண்ட் பிளாக் பெல்ட் அப்படிங்கும்போது அப்போ தான் ஆச்சரியப்பட்டார். ஓ தெரியல, நீங்கள் silambam தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னாரு. அப்புறம் எங்களோட உறவு ரொம்ப ஒட்டிச்சு. ஃபோன் பண்ணுவார். நாங்கள் வந்து பெசன்ட் நகர் கூப்பிட்டு போவார். ஸ்கூல்லாம் நம்ம ஃபாரினில் போய் பார்த்த மாதிரி அந்த மாதிரி நீட்டாக வச்சுருப்பார். இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரி வச்சுருப்பார்.
பர்ஃபெக்டாக இருப்பார்.
பர்ஃபெக்டாக இருக்கும், எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லோரும் நல்லா கற்றுக்கணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் சொன்னேன். ஏன்னா ஹுசைனிங்கன்னா சென்னையில் தெரியாதவங்களே இருக்க முடியாது. இப்போ வந்து தமிழ்நாட்டில் உலகம் ஃபுல்லாக தெரியும். ஏன்னா அவர் ஒரு வார்த்தை சொன்னார் சாகிறதுக்கு முன்னாடி, அதெல்லாம் நான் சாவை பார்த்து பயப்பட மாட்டேன், நான் ஏன் பயப்படணும் அப்படின்னு சொல்லி, பணம்லாம் எனக்கு கொடுக்குறேன், நாங்கள் எனக்கு வேண்டாம், என்கிட்ட இருக்குது பணம், இந்த நோய் வந்து தாங்காது, ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி பிளட் ஏற்றணும், அதை இப்படி ஏற்றலைன்னா இறந்துருவாங்க, அப்படி ஏற்றுனா கூட இறந்துருவாங்க, அதனால் சாவை நான் சந்தோஷமாக எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, உண்மையான கராத்தே வீரன், ராயல் சல்யூட் போ அவருக்கு. ஏன்னா அந்த மாதிரி வீரனை நான் பார்க்கவே இல்லை. முன்னாடி சொல்லுவாங்க, அப்போல்லாம் வந்து என்னை கண்ணை கட்டாமல் அப்படியே தூக்கு போடு அப்படின்லாம் சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம சரித்திரத்தில் கொஞ்சம் படிச்சிருக்கோம். இப்போ உள்ள இந்த நூற்றாண்டில் வந்து அப்படி யாரும் பார்க்கல. நம்ம லைவாக நேரடியாக பார்த்தோம். அது எல்லாரையும் ஆட வச்சிருச்சு. ஏன்னா அவர் கஷ்டப்பட்ட மாதிரியே தெரில, சிரிச்சிட்டு சந்தோஷமாக பேசினார். நான் நினச்சேன் இவர் எதுக்கு இப்போது சாவுற மாதிரி பேசுகிறாரு இவர் அப்படிலாம் நினச்சேன் முதல்ல. அதை பார்க்கும்போது எனக்கு தெரியாது. அப்புறம் தான் அவருக்கு ரத்த புற்றுநோய்ங்கிற மாதிரி எனக்கு கேட்டவுடனே, இவ்வளோ பெரிய மாவீரன், இறைவன் வந்து கூட்டு போகிறதுக்கு ஏதோ ஒரு காரணம் சொல்லி கூட்டு போகிறாரு, அவ்வளோதான். அது வந்து ரொம்ப கராட்டே வீரர்களுக்கு அத்தனை பேருக்கும் வருத்தம். ஒன்றே ஒன்று மட்டும் இதில் தெரிஞ்சது என்னென்னா, ஒரு வீரன் எதுக்கும் சாவை கூட கண்டு பயப்படக்கூடாதுங்கிறது அவர் சொன்னதை வச்சு நான் ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க, சாவு எல்லாருக்கும் வரும், யாரும் இறைவனே செத்துருக்காங்க இல்லையா. நம்ம முன்னாடி அப்படியே போனோம்னா கிருஷ்ணர் இறந்துருக்காரு, ராமர் இறந்துருக்காரு, எல்லாமே இறந்ததாக நம்ம பார்த்துருக்கோம். அப்படிங்கும்போது மரணங்கிறது விதி, அது ஒன்றுமே செய்ய முடியாது, மாற்றவே முடியாது. எப்படி 10 மாதம் வயிற்றுல குழந்தை இருந்தால் 10வது மாதம் வந்து போகும், அது மாதிரி இது மாதிரி ஒரு ஏஜ் இருக்குது, அந்த ஏஜுக்கு அப்புறம் போயிடுவோம். ஆனால் அதை சந்திக்கிறதுக்கு அதை நினச்சாலே எல்லாம் பயப்படுவாங்க. அந்த பயத்தை உடைச்செறிஞ்சவர் ஹுசைனி.